Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் உற்சாகமான இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஶ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் மூன்றாவது பாடலை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் நாம் பாடலை ரசிப்போம். வானோ புனல் பார்க்கனல் மாருதமோ, ஞானோ நயமோ நவில் நான்மறையோ, யானோ மனமோ எனையாண்ட விடம்தானோ, பொருளாவது சண்முகனே. தொடர்வது இப்பாடலின் பதவுரை. சண்முகனே, ஆறுமுகக் கடவுளே, பொருளாவது உண்மையான நித்திய பொருள் என்பது வானோ ஆகாயமோ புனலோ தண்ணீரோ பாரோ நிலமோ கனலோ நெருப்போ மாருதமோ காற்றோ ஞான உதயமோ அறிவு தோன்றும் நிலைதானோ நவில் நான்மறையோ ஓதப்படுகின்ற நான்கு வேதங்களோ யானோ யான் என்கின்ற புருட தத்துவமோ மனமோ மனமா எனையாண்ட இடம்தானோ அடியேனை ஆட்கொண்ட இடமோ என்று கூறி அதனை அறியுமாறு அருள் செய்வீராக என்று பொருள் பதிந்துள்ளது. ஆறுமுகக் கடவுளே, உண்மை பொருள் நிலமோ நீரோ நெருப்போ காற்றோ விண்ணோ மனமோ அறிவு தோன்றிய நிலையோ ஓதுகின்ற நான்கு வேதங்களோ யான் என்கின்ற புருட தத்துவமோ அடியேனை ஆட்கொண்ட இடமோ அடியேனுக்கு அருள் செய்வீர் என்பது இப்பாடலின் பொழிப்புரையாக அமைகிறது. தொடர்ந்து நாம் இப்பாடலின் விரிவான பொருளை சிந்திப்போம். முதலில் வரும் சொற்றொடர் வானோ புனல் பார் கனல் மாருதமோ என்பதாகும். மண், நீர், நெருப்பு, வளி, வெளி என்ற ஐம்பூதங்கள் செய்யுளாதலின் முன்பின்னதாக வரிசை மாறி நிற்கின்றன. இப்பாடலில் ஐய வினா எழுந்துள்ளது. எதிர்மறைதான் அடிகளார் கருத்து என்பதை கந்தர் அலங்கார பாடலின் மூலம் நாம் அறியலாம். வானன்று காலன்று தீயன்று நீரன்று மண்ணுமன்று தானன்று நானன்று அசரீரியன்று ஷரீரியன்றே என்று கந்தர் அலங்காரத்தில் 9வது பாடலில் அருணகிரிநாத பெருமான் மொழிகிறார்.
ஐம்பூதங்களும் ஐம்பொறிகளும் ஐம்புலன்களும் ஏனைய கருவி கரணங்களும் கடந்த இடத்தில் விளங்குவது உண்மை பொருள் என்பதை நாம் உணர வேண்டும். பூதமும் கரணமும் பொறிகளும் புலனும் பொருந்திய குணங்களோர் மூன்றும் நாதமும் கடந்த வெளியிலே நீயும் நானுமாய் நிற்கு நாள் உளதோ என்று பட்டினத்தார் கூறுகிறார். தொடரும் சொற்றொடர் ஞானோதயமோ என்பதாகும். இங்கு கூறப்பட்ட ஞானம் புறப்பொருளை அறிகின்ற உலக அறிவை குறிக்கும் பிரகிருதி தத்துவத்தில் உள்ள புத்தி தத்துவமாகும். தொடரும் சொற்றொடர் நவில் நான்மறையோ என்பதாகும். மறை என்றால் ரகசியங்களை தன்னிடத்தே கொண்டது, ஆதலால் அது மறை எனப்பட்டது. இது பரம்பரையாக ஆசிரியர் கூறக் கேட்டு ஓதுவது. எழுதா கிளவி, ஆதலால் நவில் நான்மறை என்றார். அன்றியும் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு உறுதி பொருள்களை நவில்வது என்றும் பொருள்படும். ரிக், யஜுர், சாமம், அதர்வணம் என்பன நான்கு வேதங்கள். நான்மறைகளும் அபர ஞானமாகிய கருவி அறிவை தருவன. ஆதலால் இவைகள் பொருள் அன்று. தொடரும் சொல் யானோ என்பதாகும். யான் என்பது உயிரானது காலம், நியதி, கலை, வித்தை, அராகம் என்னும் தத்துவங்களோடு கூடி அவற்றாலே உலக இன்பத்தை நுகர்வதற்கு தகுதி பெற்ற புருஷன் என்ற பெயரால் வழங்கப்படுகின்ற புருஷ தத்துவமாகும். மனம் என்பது அந்தக்கரணங்களுள் ஒன்று. ஆதலால் மனம் பொருளன்று. நிறைவாக வரும் சொற்றொடர் எனையாண்ட இடம்தானோ என்பதாகும். நான், எனது என்ற இரு பற்றுக்களும் காண்பான், காட்சி, காட்சி பொருள் என்ற திரிபுட்டிகளும் அற்ற மோன நிலை. தான் என்பது அசை. முந்தைய பாடலில் எல்லாம் மற என்னை இழந்த நலம் என்றதை இங்கே அடிகளார் எனையாண்ட இடம் என்று குறிப்பிடுகின்றார். எனையாண்ட இடம் என்பதற்கு அடிகளாரை ஆட்கொண்ட இடம் திருவண்ணாமலை என்றும் பொருள்படும். திருமாலும் பிரம்மனும் நான் பரம் நான் பரம் என்று அடிமுடி தேடி அயர்ந்து செருக்கு அற்ற இடம் அருணை என்பதாகும். ஆறுமுகப் பெருமானே மெய்ப்பொருள் எது என்று கேட்பதாக இப்பாடலின் கருத்துரை அமைந்துள்ளது. நாளைய நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் நான்காவது பாடலை நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய ஸ்ரீ கௌமாரம் நிகழ்வில் கந்தர் அனுபூதியின் மூன்றாவது பாடலையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம்.
Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.